சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. சரியா? எல்லாருக்கும் சந்தோஷம் எப்படி கிடைக்கும்? எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு பிடிச்சமான உணவோ பிடிச்சமான உடையோ, சரியா, அதை நம்ம போட்டுக்கிறதுல நமக்கு சந்தோஷம் இருக்குது. சரியா? நமக்கு பிடிச்சமான விஷயத்த நம்ம செய்யும்போது நமக்கு சந்தோஷம். மற்றவங்களுக்கு எப்படி சந்தோஷம் வரும்? நம்மளுடைய செயல்கள்னால. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நல்லதாக இருந்தால் மற்றவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், கெட்டதாக இருந்தால் மற்றவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காது. அதுக்கு பதிலாக என்னது? சங்கடம் தான் உண்டாகும். நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது யார்?
அம்மா அப்பா.
ஆ, அம்மா அப்பா, நம்ம பெற்றோர்கள். நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்க்குற முதல் ஜீவன் யாராக இருக்குன்னா நமது அம்மாவும் அப்பாவும் இருக்கும்.
ஆமா.
சரியா? அப்படிப்பட்ட அம்மா அப்பாவுக்கு நம்ம சந்தோஷப்படுத்துகிறோமா? எப்போ சந்தோஷம் கிடைக்கும் உங்களுக்கு?
ரொம்ப நல்லா படிச்சு.
ஆ, நல்லா படிக்கணும். அதை வள்ளுவர் மிக அழகாய் சொல்லுகிறார். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். எப்போ அம்மா சந்தோஷப்படுவாங்களாம்? பெறும்போது இல்லை, எப்போ? ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும். அதை காட்டிலும் சந்தோஷம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். நீ வந்து ஒரு அறிவாளி, நல்லவன், ஒரு பெரிய வல்லவன், ஒழுக்கமானவன் அப்படின்னு மற்றவங்க சொல்லும் போது தான் அம்மாவுக்கு பெரிய சந்தோஷம். எப்போ விட பிறந்த போது இருக்க சந்தோஷத்தை விட மற்றவங்க உன்னை எப்படி சொல்லணும்? அறிவாளி, நல்லவன் அப்படின்னு சொல்லும் போது தான் சந்தோஷம் இருக்குது. அப்போது அப்படி அவங்கள பெற்றவங்கள சந்தோஷப்படுத்துகிற செயல்கள் உன்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த நாள் மாத்திரமில்ல, எல்லா நாளுமே எப்படி இருக்கும்? இனிய நாளாக அமையும். அதனால் பெற்றவங்களை சந்தோஷப்படுத்துகிற காரியம் நம்ம செய்வோம், வாழ்க்கையில் நன்மைகளை பெறுவோம்னு சொல்லி அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி.